பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஈரோடு EKM Abdul Gani Madrasa Islamia ஆரம்ப உயர்நிலைப் பள்ளிகளின் செயலர் மற்றும் தாளாளர் ஆகிய என் பெயர் EKMG Mohammed Taj Mohideen BTech. Erode மாவட்டத்திலேயே பழமையான பள்ளிகளில் எங்கள் பள்ளி ஒன்றாகும். ஏழை மாணவர்களுக்கு இலவச கல்வியறிவை வழங்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் 1936ஆம் ஆண்டு ஜனவரி 3ஆம் தேதி துவக்கப்பட்ட பள்ளியாகும். அதே ஆண்டிலேயே 4ஆம் வகுப்பு வரை தமிழ்நாடு அரசு அங்கீகாரம் பெறப்பட்டு அரசு உதவி பெறும் சிறுபான்மை ஆரம்ப பள்ளியாக செயல்பட்டது. 1944ஆம் ஆண்டு உயர்தர தொடக்கப் பள்ளியாகவும், 1950-51ஆம் ஆண்டில் நடுநிலை பள்ளியாகவும், 1954-55ஆம் ஆண்டில் உயர்நிலைப் பள்ளியாகவும் உயர்ந்தது. இன்று உயர்நிலைப் பள்ளியில் 900 ஏழை மாணவ மாணவியரும், ஆரம்ப பள்ளியில் 750 ஏழை மாணவ மாணவியரும் ஆக மொத்தம் சுமார் 1700 பேர் பயிலுகின்றனர். 2010-11ஆம் ஆண்டிலும் கடந்த 2011-12ஆம் ஆண்டிலும் ஈரோடு மாவட்டத்தில் உள்ள 101 அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் சிறந்த பள்ளி என்ற விருதும் சான்றிதழ்களும் தமிழ்நாடு அரசு ஆரம்ப கல்வித்துறை மற்றும் அனைவருக்கும் கல்வி இயக்கத்துறை ஆக இரண்டு துறைகளிலிருந்தும் 2 விருதுகள் பெற்றுள்ளோம். மாவட்டத்தில் சிறந்த ஆரம்ப பள்ளி தலைமை ஆசிரியர் விருதை திரு மூசா ராஜா ஜுனைதி அவர்களுக்கு வழங்கப்பட்டது. நிரந்தர அங்கீகாரம் பெற்ற அரசு உதவி பெறும் சிறுபான்மை பள்ளியாக இருந்தாலும் சுமார் 45% பெரும்பான்மை மற்றும் அனைத்து சமூகத்தினரும் பயிலுகின்றனர். அரசு உதவி என்பது ஆசிரியர்களுக்கு ஊதியம் மட்டும் மானியமாக வழங்கப்படுகின்றது. பள்ளியின் கட்டிடங்களும் பராமரிப்பும் பள்ளியின் நிர்வாகமே செய்து வருகின்றது. எங்கள் பள்ளிகளின் சிறப்பம்சம் என்னவென்றால், மெட்ரிகுலேஷன் பள்ளிகளுக்கு இணையான காற்றோட்டமுள்ள நவீன வசதிகள் கொண்ட வகுப்பறைகள், டைல்ஸ் பதித்த கழிவறைகள், சுத்திகரிக்கப்பட்ட RO குடிநீர் மற்றும் தேர்ந்தெடுக்கப்பட்ட சிறந்த ஆசிரியர்களால் வழங்கப்படும் சிறந்த கல்வி. கல்வி கட்டணம் ஏதுமில்லாமல் இலவச கல்வி, ஒன்றாவது கம்ப்யூட்டர் கல்வி, மருத்துவ ஆய்வு, பேருந்து வசதி மற்றும் அரசின் சிறுபான்மை மற்றும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறையிடமிருந்து ஏழை மாணவ மாணவிகளும் ஏழை மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகையாக தலா 1000 ரூபாய் ஒவ்வொரு ஆண்டும் பெற்றுத் தருகின்றோம். இந்த ஆண்டு ஆரம்ப உயர்நிலைப் பள்ளிகளில் மாணவ மாணவியருக்கு 427 பேருக்கு 4,27,000 ரூபாய் கல்வி மானியத் தொகை பெற்றுக் கொடுத்துள்ளோம். மேலும் இஸ்லாமியர்கள் வழங்கும் ஜகாத் நிதியிலிருந்து இலவச சீருடைகளும் நோட்டு புத்தகங்களும் பல ஆண்டுகளாக எங்கள் பள்ளியில் வழங்கப்பட்டு வருகின்றது. மாணவர்களின் தனித்திறன்களை வளர்க்க பேச்சுத்திறன், பாட்டு, நாடகம், ஓவியம், வில்லுப்பாட்டு, பொம்மலாட்டம், தமிழ் மன்றம், ஆங்கில கணித அறிவியல் மன்றங்கள் மற்றும் ஹாபி கிளப், உயர்நிலைப் பள்ளியில் scouts and guides, junior red cross, ரோட்டரியின் interact club, பசுமை கழகம், இலக்கிய மன்றம், உடல் பயிற்சி ஜிம் மற்றும் நிர்வாகத்தினர் நன்கொடையாக வழங்கிய 3 ஏக்கர் பரப்புள்ள வஉசி பூங்கா எதிரில் அமைந்துள்ள பள்ளியின் விளையாட்டு மைதானத்தில் உள்ள கிரிக்கெட், கைப்பந்து, பேட்மிண்டன் கோர்ட்டுகள், கபடி மற்றும் அத்லெட்டிக்கில் எங்கள் மாணவர்கள் பங்கு பெற்று மாநில மாவட்ட அளவில் பல பரிசுகளை பெற்றுள்ளனர். 10வது வகுப்பு SSLC இறுதி அரசு தேர்வில் பல ஆண்டுகளாக 100%, 98, 99% விழுக்காடு தேர்ச்சி காட்டி வருகின்றோம். 6ஆம் வகுப்பு முதல் 9ஆம் வகுப்பு வரை எந்த மாணவ மாணவியும் ஃபெயில் ஆக்காமல் இந்த தேர்ச்சி காட்டி வருகின்றோம். இந்த ஆண்டு 10ஆம் வகுப்பு தேர்வு எழுதிய 165 பேரில் 99% தேர்ச்சி பெற்றுள்ளனர். பள்ளியின் தலைவர்களாக மறைந்த கான் சாஹிப் EK Haji Mohammed Meera Sahib, பின் அவர் மகன் EKM Haji Ahmed Ibrahim Sahib என்ற ஹாஜியானா அவர்கள், பின் அவர் இளவல் EKM Haji Ahmed Abdul Kahir Sahib, தற்போது அவருடைய மகன் ஹாஜி ஏ இஸ்கந்தர் B.Tech ஆகியோர் பணியாற்றி வருகின்றனர். செயலர் மற்றும் தாளாளராக மறைந்த எஸ் அப்துல் கஃபூர் சாஹிப், அதற்கு பின் முன்னாள் ஈரோடு நகர தந்தை ஹாஜி EKM Abdul Gani Sahib, தற்போது அவர் மகன் ஹாஜி அல்காரி ஜி முகமது தாஜ் மொஹிதீன் B.Tech அவர்களும் பணியாற்றி வருகின்றனர். பள்ளியின் குறிக்கோளான நம்பிக்கை, அறிவு, ஒழுக்கம் இவற்றை பேணி ஏழைகளுக்கு சமச்சீர் கல்வியை சிறந்த முறையில் இலவசமாக வழங்குவதே எங்களின் நோக்கம். நன்றி.
தமிழ்நாடு அரசு தொடக்க கல்வித்துறை சிறந்த பள்ளிக்கான நற்சான்றிதழை கடந்த 2 வருடங்களாக நம் பள்ளி பெற்று வருகிறது சிறப்புக்குரியது. மேலும் சிறந்த தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்களுக்கான விருதையும் இப்பள்ளி பெற்றுள்ளது.
إن الذين كفروا سواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون. ختم الله على قلوبهم وعلى سمعهم وعلى أبصارهم.